வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று மாநில தகவல் ஆணையர் திரு டாக்டர் செல்வராஜ் அவர்கள் ஆர்டிஐ சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை தெரிவித்துள்ளார். அதை பற்றின வீடியோவை பார்க்கலாம் வாங்க.
மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தமிழ்நாடு மாநில தகவல் ஆணையர் டாக்டர் செல்வராஜ் தலைமையில் தகவல் அறியும் உரிமை சட்டம் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த டாக்டர் செல்வராஜ், தகவல் உரிமை சட்டம் குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது என்றும் பொது தகவல் அலுவலர் சரியான பதிலை மனுதாரருக்கு கொடுக்க வேண்டும் என்றார். கேள்விக்கு பதில் இல்லை என்றால் பதில் எங்கே கிடைக்கும் என தெளிவாக கூற வேண்டும் என்றார். பதில் இல்லை என்றால் மனுவை திருப்பி அனுப்பாமல் சம்பந்தப்பட்ட அரசு துறைக்கு மனுவை அனுப்பி வைக்க வேண்டும் என்றார். பொது தகவல் அலுவலர் தகவல் உரிமை சட்டத்தில் பதிலளிக்கவில்லை என்றால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கணும், கரப்ஷன் இருக்க ஒழிக்கணும், ஸ்பீடு பண்ணணும். டைம் பவுண்டு ஆர்டிஐன்றது. நீங்கள் கோர்ட்டுக்கு போனோன்னா it take time. முப்பது நாளே முடிவு வரணுன்றதுக்காக தான் வந்து இந்த ஆக்டே வந்து ரெண்டாயிரத்தி ஐந்தில் வந்தது. மக்களிடம் அந்த விழிப்புணர்வு இருக்குது. அந்த விழிப்புணர்வை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும். அந்த நோக்கத்தோடு தான் அந்த வந்து முகாம் நடத்தியிருக்கிறேன். அதனால் எல்லா பிஐஓ நான் இன்றைக்கி நான் என்ன ரெக்வஸ்ட் பண்ணேன்னா, நீங்கள் பெட்டிஷனராக நீங்கள் நினச்சிங்க, don't become a P I O. பெட்டிஷனராக நினைக்கும் போது தான் ஆர் பெட்டிஷனரு உங்களுடைய பிரதராக நினச்சிங்கோ, உங்களுடைய ரிலேட்டிவ் ஆர் ஃப்ரெண்டு மாதிரி நினச்சிங்கோ. அப்போ தான் அவங்க ஆங்கிலேருந்து உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் அவங்க பாதிக்கப்படுறதுனால தான் அங்கே வராங்க. அவனுக்கு சரியான பதிலை வந்து சரியான முறையில் நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுத்தீங்கன்னா அவங்க இங்கே வரமாட்டாங்க. அந்த அப்ளிகேஷனே நம்பர் குறைஞ்சிரும். உங்களுக்கும் வேலை கம்மியாக இருக்கும், எங்களுக்கும் வேலை கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து அந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்க வேண்டிய வேலை உங்கள் வேலை தான். இந்த இன்ஃபர்மேஷன் அவைலபிள் இல்லை, பராமரிப்பில் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. பராமரிப்பு இல்லைன்னா எங்கே இருக்குது அதுன்றதை நீங்கள் தான் சொல்லணும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் டிபார்ட்மெண்ட்டு சம்மந்தப்பட்டது இல்லை என்றால் எந்த டிபார்ட்மெண்ட்டு சம்மந்தப்பட்டதோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வித்தின் ஃபைவ் டேஸில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். இந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அவருக்கு சொல்லிடணும், இந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் தான் தரணும், தரலன்னா ஆக்ட் பிரகாரம் என்ன பனிஷ்மெண்ட்டு அந்த பனிஷ்மெண்ட்டு உங்களுக்கு கிடைக்கும்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.